ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் Debby Tube சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி easter, அதனால் காலைல சர்ச்சுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற vlog தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். அப்பா காலையில் 8 மணிக்கே என்ன வெயிலுடா சாமி. இன்றைக்கி easter அப்படிங்கனால காலையில் ஒரு 2:15க்கெலாம் எழுந்திரிச்சி குளித்து கிளம்பி சர்ச்சுக்கு போனோம். ஸோ இன்றைக்கி இயேசு உயிர்த்தெழுந்த நாள் அப்படிங்கிறனால சர்ச்சில் போய் பிரார்த்தனைலாம் பண்ணி முடிச்சுட்டு, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து easter விஷெலாம் பண்ணிவிட்டு, ஸோ அப்படியே என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா முடிகிறதுக்கே வந்து ஒரு 7 மணி ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்து முடித்து ஒரு 7:15க்கு கிளம்பி காலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம் அப்படிங்கிறனால வந்து சரி போகும்போதே ஹோட்டலில் ஏதாவது வாங்கிட்டு போயிடலாம் சாப்பிட்றதுக்கு டிஃபன் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே ஒரு ஹோட்டல் இருக்குது, கோவை கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அங்கே போய் காலையிலக்கு வந்து டிஃபன் வாங்கியாச்சு. என்ன ஒன்று, இந்த பூரியை கொடுக்குறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆக்கிட்டாங்க. ஸோ ஒரு கிட்டத்தட்ட வீட்டில் வந்து சமைச்சா தான் டைம் ஆகுதுன்னு பார்த்தாக்கா அந்த ஹோட்டல் நிற்கிற டைமும் வந்து அதுக்கு ஈக்குவலாக ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக கடைசியாக பார்சலை வாங்கி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்தால் அங்கே ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தெருவில் உள்ள நாய்ங்க வந்து சண்டை போட்டு ஒன்று உள்ளே வந்து படுத்துக்கிச்சு. ஸோ ஏரியா தகராறு போல், வெளில போனாக்கா சண்டை போட்டு கடிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து எங்களோட கார்டனில் வந்து படுத்துக்கிச்சு. சரி கொஞ்ச நேரம் உள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டையும் வந்து பூட்டி வச்சிட்டோம். பூட்டி வச்சுட்டு சரி நம்ம வாங்கின சாப்பாடை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சு என்னெல்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் பொங்கல். ஸோ நல்லா தூங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒரு பொங்கல் ஒன்று சொல்லி, அதுக்கப்புறமா வந்து 2 செட்டு பூரி, அதுக்கப்புறமா 2 வடை. ஸோ இவ்வளோ தான். எவ்வளோ சிம்பிளான மினி டிஃபன் பாருங்கள் எங்களுக்கு இன்றைக்கி காலையில். ஸோ டேஸ்ட்டும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, செம்மையாக இருந்துச்சு பொங்கல். ஸோ நிறையவே வச்சுருந்தாங்க குவான்டிட்டி. ஸோ மொத்தமாக சேர்த்து வந்து ஒரு 140 ரூபா தான் ஆச்சு காலைல டிஃபனுக்கு. ஸோ வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி வந்து ஹோட்டல்லையே வந்து வாங்கியாச்சு. ஸோ டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. இன்னொன்று வீட்டில் வந்து பண்ணணும் அப்படின்னா கூட கொஞ்சம் டயர்டாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி ஹோட்டல்லையே வந்து டிஃபன் வந்து வாங்கிட்டோம். ஒரு பொங்கல் சாப்பிட்டதே போதும் போல், அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள் இந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. சட்னியை வந்து நார்மலாக பாலித்தீன் கவரில் கட்டிட்டாங்க. ஸோ ஈஸியாக பிரித்து எடுத்துட்டோம். ஆனால் இந்த குருமாவையும் சாம்பாரையும் வந்து அலுமினியம் ஃபாயில் கவரில் கட்டிட்டாங்க. எது குருமா எது சாம்பார்னு தெரியாமல் இருந்த எல்லாத்தையும் பிரிச்சிட்டோம். சின்னதாக ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு மத்தியானம் சர்ச்சில் போய் வந்து பிரியாணி வாங்கிட்டு வரணும். ஸோ டோக்கன் எல்லாமே பத்திரமா இருக்குது. ஸோ கஷ்டப்பட்டு எந்திரிச்சு போய் பிரியாணியும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ என்ன பிரியாணின்னு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் பிரியாணி. ஸோ ஒரு பாக்ஸு, ஒரு ஆளுக்கு ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறமா அதுக்கு வந்து கத்திரிக்காய் தொக்கு. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி. எங்களுக்கு சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 4-5 ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த 4-5 ஃபங்க்ஷனுக்குமே வந்து மட்டன் பிரியாணி கொடுத்துருவாங்க.
Christmas, mission festival, harvest festival, அதுக்கப்புறமா வந்து easter. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து மட்டன் பிரியாணி கிடச்சிரும். காலையில் சாப்பிட்ட பொங்கலே வந்து தொண்டை வரைக்கும் இருக்குது. ஸோ இருந்தாலும் பிரியாணி ஆசை யாரை தான் விட்டுச்சு? அதனால் ஒரு பாக்ஸ் பிரியாணியை வந்து தட்டில் போட்டாச்சு இப்போது. ஸோ சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு மொதல் பீஸை எடுத்து வாயில் வச்ச உடனேயே பல்லில் மாட்டிக்கிச்சு. ஸோ பல்லில் மாட்டின கறியெல்லாம் எடுத்து வெளில போட்டுட்டு, அதுக்கப்புறமா இந்த மீதி இருக்கிற பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு, ஸோ அதுவுமே வந்து தட்டு காலியாயிடுச்சு. ஸோ ஒரு பிரியாணியும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வேறு என்ன வேலை? மறுபடியும் ஒரு குட்டி தூக்கத்தை போட வேண்டியது தான். டெபிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து வெஜ்ஜு சொல்லியிருந்தோம். ஸோ வெஜ்ஜுக்கு வந்து அடையார் ஆனந்த பவன்லேருந்து வெஜ்ஜு வந்துருச்சு. அதில் வந்து உங்களுக்கு ரைஸு, அப்பளம், அது போக இன்னும் உள்ள உள்ள வந்து என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, ஸோ என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வெஜிடேரியன் அப்படின்னாலே வந்து டிஷ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து சாம்பார், ரசம், மோர், மோர் இல்லை சாரி தயிர், அப்புறமா வந்து ஒரு காய் பொரியல், அவியல், ஒரு கீரை கூட்டு, அப்புறமா வந்து பாயாசம். ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. இது போக இன்னும் வத்தக்குழம்பு, அப்பளம், அதுக்கப்புறமா ஒயிட் ரைஸு, இது எல்லாமே ஊறுகாய், இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்ட பிரியாணி செமிக்கணும் அப்படிங்கிறனால வந்து அதுலேருந்து கொஞ்சம் ரசத்தை மட்டும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களோட Easter vlog. So நீங்களும் இன்றைக்கி சர்ச்சுக்கு போய் easter செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே உயிர்த்தெழுந்த இயேசுவின் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.